பண்ண போகிறோம். இந்த வெள்ளை பூசணிக்காய் நறுக்கி வேக வச்சு வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் 2, இஞ்சி கொஞ்சம், ஜீரகம், தேங்காய், துவரம் பருப்பு கொஞ்சம் வேக வச்சு இது ஊற வச்சு வச்சுருக்கோம். இது எல்லாம் போட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு தயிரில் கலந்து ஒரு கொதி வந்தவுடனே இறக்கி வைக்க வேண்டியது தான். 2 கடுகு தாளிக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது மோர் குழம்பு. ஒரு பொங்கு வந்தவுடனே இறக்க வேண்டியது தான்.
பிரண்டை.
பிரண்டை எடுத்து வச்சுருக்கோம்.
சூப்பர்.
பிரண்டை எடுத்து வச்சுருக்கோம். இதையும் தேங்காய் பிரண்டை எல்லாம் வச்சு ஒரு தொகையில் அரைக்க போகிறோம். அதை எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். எல்லாம் அரைச்சிட்டோம். மோர் குழம்புக்கு அரைச்சிட்டோம். அதில் 2 மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். அது வந்து தயிர் விட்டு கொஞ்சம் உப்பையும் அதுக்கு தகுந்த உப்பு போடணும். உப்பு போட்டு கரைச்சி அடுப்பில் வச்சு இறக்க வேண்டியது தான். இந்த கரைச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மஞ்சள் பொடி எல்லாம் போட்டிருக்கேன். இதோ உப்பு போட போகிறேன். அதுக்கு தகுந்த உப்பு போட்டு அடுப்பில் வைக்க வேண்டியது தான். வச்சு ஒரு பொங்கு வந்தோடனே இறக்க வேண்டியது தான். பிரண்டையை அந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துட்டு வச்சுக்கணும். பிரண்டை கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் வச்சு துவையல் அரைக்க போகிறோம். நல்லா செரிமானம் ஆகும் இந்த துவையெல்லாம் சாப்பிட்டாக்க. அதுக்காக தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மோர் குழம்பு ரெடி ஆகிடுத்து. இந்த மாதிரி பொங்கி வந்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இது மேலே வந்து 2 கடுகு மட்டும் தாளித்து கொட்டிட்டா சரியாக போச்சு மோர் குழம்பு. இன்றைக்கி நம்ம பாத்துல லஞ்ச் மெனு வந்து என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, பூசணிக்காய் போட்டு வெள்ளை பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு பண்ணியிருக்கோம். பிரண்டை தேங்காய் எல்லாம் போட்டு தொகையில் அரைச்சி வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு வதக்கல் பண்ணியிருக்கோம், பொரியல் பண்ணியிருக்கோம். சாதம், மாம்பழம் வச்சுருக்கோம். எங்கள் வீடியோவை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லோரும் போய் பாருங்கள்.